Welcome to Grace Construction. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குற இடம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புதிய வீடு ஒன்று பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்க அப்படின்னா Nagercoil சிவந்தி காலேஜ் பக்கத்தில் நம்ம கிரேஸ் நகர் அப்படிங்கிற DTCP approved பிளாட்டில் அந்த வீடு இருக்குது. இந்த வீடு டோட்டல் லேண்டு எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா 3.5 சென்ட் இடம். 3.5 சென்ட் இடத்துல உங்களுக்கு ஒரு 1100 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் இருக்குது. வீடு எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒர்க்கு முடிஞ்சாச்சு. நீங்கள் வீடை வந்து பார்க்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 2 bedroom, hall, kitchen, ground floor மட்டும்தான். ஒரு கார் பார்க்கிங் இருக்குது. உங்களுக்கு இடம் வீடு எல்லாம் சேர்த்து உங்களுக்கு 45 லட்ச ரூபா வரும். இடம் வீடு எல்லாம் சேர்த்து உங்களுக்கு 45 லட்ச ரூபா. கார் பார்க்கிங் இருக்குது, மேலே ஸ்டேர் கேஸு, அதுக்கப்புறம் வெளியோடி படி, ஒரு ஹாலு, 2 பெட்ரூமு, அதுக்கப்புறம் கிச்சன் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு 1100 ஸ்கொயர் ஃபீட்டு build up area. வீடு கட்டுனது 1100 ஸ்கொயர் ஃபீட். இடம் வந்து பார்த்திங்கன்னா 3.5 சென்ட் டோட்டல். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா, உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். Thanks for வாட்சிங்.